ஹாய் மக்களே, இது பூரி மடக்கு பூரி செய்கிறதுக்குள்ளதாയിട്ടുള്ളത്. இது மைதா மாவு மூணு ஸ்பூன், கால் கிலோ மைதா, ஒரு மூணு ஸ்பூன் வெள்ளை ரவை, உப்பையும் போட்டு தண்ணி தேவையான அளவு போட்டு நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இந்த எல்லாமே இதே மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். இனி அதை பரத்தி சப்பாத்திக்கு பரத்துற மாதிரி பரத்தி எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு மாவு பரத்துன இந்த மாதிரி பரத்தினா போதும். பரத்தினதுக்கப்புறம் இப்படி மடக்கிக்கணும். இது மாதிரியே கட் பண்ணணும். நடு சென்டராக கட் பண்ணி ஒவ்வொரு பீஸாக போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, போட்டுக்கலாம். அந்த மாதிரி வரும்போது திருப்பி போட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். மடக்கு பூரி ரெடி ஆயிடுச்சு. மைதா மாவு மடக்கு பூரிக்குள்ளே மசாலா செய்ய போகிறேன். இது பச்சை பட்டாணி ஒரு கால் கிலோ, அது வேக வச்சு வச்சது. இது தேங்காய் ஒரு மூடி, தேங்காய் ஒரு மூடி மிக்சியில் போட்டுக்கலாம் அரைக்கிறதுக்குள்ளது. நாலு பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்தது, சோம்பு ஒரு அரை ஸ்பூன், அதுலேயே மல்லித்தழையும் போட்டு அரைச்சிக்கலாம். பச்சை பட்டாணி மசாலாக்குள்ளது எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன், இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பெரிய பெரிய வெங்காயம் ரெண்டு, கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம், கரம் மசாலா போட்டுக்கலாம், தேங்காய் அரைச்சது போட்டுக்கலாம், பச்சை பட்டாணி போட்டுக்கலாம். வேக வச்ச பச்சை பட்டாணி கால் கிலோ, கொஞ்சம் தேங்காய் அரைச்சி அதிலே ஊற்றிக்கலாம். கழுகி ஊற்றினா போதும். இந்த கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இனி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும் கிரேவி. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இந்த மடக்கு பூரிக்கும் பட்டாணி கிரேவிக்கும் சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.